சென்னை பரங்கிமலை ஸ்ரீ வலம்புரி கற்பக விநாயகர் ஆலய கும்பாபிஷேக விழா. சென்னை பரங்கிமலை பாரதியார் நகரில் அமைந்துள்ள கலியுக மோக்ஷ கஷேத்திரம் ஸ்ரீ வலம்புரி கற்பக விநாயகர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழா ஏற்பாட்டினை ஆலய தர்மகர்த்தா, நிர்வாக தலைவர் மலைச்சாமி, கௌரவ தலைவர் தேன்ராஜா, பொருளாளர் வேளாங்கண்ணி வளர்மதி, செயலாளர் எத்திராஜுலு, துணை செயலாளர் கணேசன், துணைத் தலைவர்கள் நாராயணன், ரவி, சேகர், ஆலய நிர்வாக குழு உறுப்பினர்கள் ராஜாமணி, பாண்டியன், கலைக்குமார், கவியரசன், வினோத்குமார், பாலு, பார்த்திபன், பத்மநாபன், ராமு, பழனி, வேதகிரி, சந்திரசேகர் மற்றும் உபயதாரர்கள், விழா குழுவினர், இறையன்பர்கள், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். கும்பாபிஷேக விழாவையொட்டி ஜனவரி 21ஆம் தேதி அன்று விநாயகர் பூஜை, பூஜையுடன் பந்தக்கால் நடும் நிகழ்ச்சியுடன் விழா தொடங்கியது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு 3 நாட்கள் யாக கால பூஜை நடைபெற்றது. கும்பாபிஷேக தினத்தன்று காலை யாகசாலையில் யாக வேள்வி வளர்க்கப்பட்டு சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலையில் வைக்கப்பட்டிருந்த கும்ப கலசங்களில் இருந்த புனித நீருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. யாக வேள்வியில் பல்வேறு மூலிகை பொருட்களை அக்னி பகவானுக்கு சமர்ப்பணம் செய்யப்பட்டு யாக வேள்வியின் இறுதியில் மகா பூர்ணகாதி நடைபெற்று தீப ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்டிருந்த கும்ப கலசங்களில் இருந்த புனித நீரானது நாதஸ்வர தவில் இசை மற்றும் கைலாய வாத்தியம் முழங்க ஆலயத்தை சுற்றி எடுத்து வந்து ஸ்ரீ வலம்புரி கற்பக விநாயகர் ஆலய விமான கோபுர கலசம், ஸ்ரீ பார்வதி உடனுரை ஸ்ரீ பரமேஸ்வரன் ஆலய விமான கோபுர கலசம், ஸ்ரீ மகாலட்சுமி உடனுரை ஸ்ரீமன் நாராயணன் ஆலயம், ஸ்ரீ முத்துமாரியம்மன், ஸ்ரீ சுப்பிரமணியன் சுவாமி, ஸ்ரீ தர்மசாஸ்தா, ஸ்ரீ வாராகி அம்மன், ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர், ஸ்ரீடி ஸ்ரீ சாய்நாதர் ஆலய விமான கோபுர கலசங்களின் மீது புனித நீரானது ஊற்றப்பட்டு சிறப்பு பூஜைகளுடன் தீப ஆராதனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மூல சன்னிதானத்தில் உள்ள தெய்வங்கள் மீதும் பரிவார தெய்வங்கள் மீதும் புனித நீரானது ஊற்றப்பட்டு சிறப்பு பூஜைகளுடன் தீப ஆராதனை நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் தமிழக சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் வடை பாயாசத்துடன் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது.
எல்லாம் சுத்தி வாங்க, போட்டு மொத்தமா எல்லாம் அப்படியே.
எல்லாரும் கலசத்தை கையில எடுத்துங்க.
நகையெல்லாம் பாருங்க, நகையெல்லாம் பாருங்க, தப்பாட்ட தொட்டு தொட்டு பாருங்க, தொட்டு தொட்டு பாருங்க. ஒரு காவல்துறை அதிகாரி ஐயா அவர்கள் அறிவிப்பு வந்து யாகத்துல வச்சு உங்களுக்கு வழங்கியிருக்கிறாங்க, வாங்கிக்கலாம். கூட்டத்தில்.
எல்லாரும் ரெடியா? ஒரே சங்கத்துல தீபாராதனை கொஞ்சம் வழி விடுங்க. மக்கள் யாரும் உள்ள வர வேண்டாமா? வாங்க சார், கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. மக்கள் எல்லாரும் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. சன்னதிக்கு முன்னாடி யாரும் நிக்க வேண்டாம். எல்லாரும் வந்தாங்கன்னா அபிஷேகம் பண்ணவும்.
அம்மா, எல்லா மக்களும் கொஞ்சம் வெளியே போக. மகாகணபதி அபிஷேகானம் விக்னேஸ்வர கணேச குருக்கள் எங்க இருந்தா கிட்ட காவாலம்.
அதனால வந்து பசங்கள்லாம் அதுக்கு மேல ஒரு பேர் பூஜை பண்றாங்க. எல்லாருமே பொறுமையாக நின்று அனைவரும் தரிசனம் செய்யலாம். ஐம்பொன்னில் பதிக்கப்பட்டுள்ள மாங்கல்ய கயிறு, மஞ்சள் கயிறு எல்லா குடும்பத்துக்கும் கோவிலுக்கு போய் வழங்கிட்டு இருக்காங்க. எல்லோருமே கொண்டு வரணும். இந்த கோவிலுக்கு வந்து விநாயகர் பதித்த டாலரும் குபேரன் பதித்த டாலர் 2 டாலரும் வழங்கிட்டு இருக்காங்க. அதனால எல்லாத்தையும் கொண்டு வரணும். என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. இந்த வேளையில கும்பாபிஷேக விழாவிலே கலந்து கொண்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை இந்த தருணத்திலே தெரிவித்துக் நான் இடையில இடையில பேசுறது கேட்காது, வாங்கி சொல்லணும். அந்த வயசுல பாடிட்டு இருக்கிறாங்க. ஒரு டாலர் வந்து ஏங்க, அந்த விநாயகர் டாலரை உங்க வீட்டு வாசக்கால் அளவுல கட்டுங்க. குபேரன் டாலரை பீரோல பெட்டியில வச்சுக்கங்க. யாகத்துக்கு முன்னாடி கோவிலுக்கு முன்னாடியே ரெண்டு டேபிள் வழங்கிட்டு இருக்கிறாங்க. எல்லோருமே பெற்றுக்கொள்ளலாம். முதல் முறையாக நம்ம யாகத்தில் வைத்து நம்ம விநாயகர் பதித்த அந்த ஐபோன் காசு கேன்ல தீர்த்தம்லாம் போட வேண்டாம். அது வந்து சாமி பார்த்தவங்களும் கொஞ்சம் வெளியே வாருங்கள் என்று அன்போடு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நிறைய பேர் வந்து வெளியே நின்று சாமி பார்க்காதவங்களாம் இருக்கிறாங்க. அதனால எல்லாருமே பார்க்கலாம்.
ஆலயத்துக்குள்ள இருக்கிற பக்தர்கள் அனைவரும் யாகசாலை அருகே வந்திருந்தால்.
நீங்க அப்படியே கோயிலுக்கு முன்னாடி வந்தீங்கன்னா டேபிள்ல வழங்கிட்டு இருக்கிறாங்க. எல்லோருமே பலன் பெறலாம், பயன் பெறலாம். ஆமா, இங்க பாருங்க, விநாயகர் பிரதிஷ்டை டாலரை மீண்டும் மீண்டும் சொல்றேன், நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. மாண்புமிகு அமைச்சர் அன்பரசன் ஐயா அவர்களை அன்போடு இருகரம் கூப்பி வருக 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 என அன்போடு வரவேற்கிறோம். பேரன்பு கொண்ட பக்த கோடி பெருமக்கள், 12 மணி அருள் சுவை உணவு அன்னதானமானது மிகச் சிறப்பான முறையிலே நடைபெற்று வரும் பொழுது அற்புதமான முறையில் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்படியே நான் போட்டோ எடுத்துக்கலாம். இரு அப்படியே.